மயில் மயிலால விவசாயிகள் படுற அவஸ்தை அளவே கிடையாது. விவசாயம் செய்கிற அத்தனை உறுப்பினர்களுக்கு அது தெரியும். அப்ப மயிலை பொறுத்த அளவுக்கு எல்லா மாவட்டத்திலையும் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மயில் பிரச்சனையை பேசாத மாவட்டமே கிடையாது. அதுல மாற்றம் வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மயிலுக்காக போராட்டம் நடத்துறப்ப நாங்க இருநூத்தி நாற்பது பேர் கைது செய்யப்பட்டு ஒரு இருபத்தி ரெண்டு நாட்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சிறையில் இருந்தோம். அப்போது கைது செய்த போலீஸ் அதிகாரி எஸ்பியா இருந்து இப்ப ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்ப விவசாயம் பண்றாரு. இப்ப எங்கிட்ட கேட்கிறாரு, என் தோட்டத்துல மயில் பிரச்சனை அதிகமா இருக்குது, இதுக்கு என்ன தீர்வு, ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு எங்கிட்ட கேட்கிறாரு. அன்னைக்கு மயிலுக்காக எங்களை கைது செய்தவர். அதனால மயிலுக்கு கண்டிப்பாக, ஏன்னா இல்லைன்னா ஒரு மயில்கள் சரணாலயம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மயில்கள் சரணாலயம் வைங்க, அதுல புடிச்சிட்டு வந்து உள்ள விட்டுருங்க, பாதுகாப்பா வச்சுங்க. அதே மாதிரி பன்றி, காட்டு பன்றி, காட்டு பன்றியில கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்திருக்கோம். ஆனா சுடலாம், ஆனா அதிகாரி பக்கத்துல இருக்கணும். எப்படி பன்றியை நிறுத்தி வச்சு அதிகாரி வர சொல்லி சொல்ல முடியுமா? அதனால அந்த மாற்றத்தை தயவு செய்து நீங்க வந்து பரிசீலிக்க வேண்டும். அது ஒரு சரியான மாற்றம். அதே போல மான், இன்னைக்கு விவசாயம் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது, அதற்கான தீர்வு வேண்டும். அடுத்து கொத்தடிமை. கொத்தடிமை சட்டம் இயற்றப்பட்ட போது அன்றைக்கு இருந்த நிலைமை வேறு. ஆனா இன்றைக்கு வேலைக்கு ஆள் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப கொத்தடிமை சட்டம் என்பது சிறிய அளவிலே கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டும். ஏன்னா பல்வேறு பாதுகாப்பு சட்டங்கள் ஒரு சாராருக்கு பாதுகாப்பாக கேடயமாக உருவாக்கப்பட்ட சட்டங்கள் இன்றைக்கு வாளாக மாறி எதிரில் இருப்பவர்களை தாக்குவதற்கு பயன்படுத்துவதாக பல சட்டங்களிலே பிரச்சனைகள் இருக்கிறது. அப்ப அதற்கான சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது அவசியம். அதே போல பெண்களுடைய திருமண வயது, ஆணும் பெண்ணும்